Welcome to positive geopolitics. நான் உங்கள் சிஏ மணியன் கோபி. பாகிஸ்தான் கிட்டத்தட்ட ஒரு பஞ்சத்தில் அடிப்பட போட ஒரு நிலைமையில் இருக்குது. அவங்களோட வீட் ப்ரொடக்ஷன் ஆல் டைம் லோவில் இருக்குது. அவங்களோட இம்போர்ட்ஸ் ஆஃப் வீட் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அந்த பகுதிகளெல்லாம் வந்து வீட் கோதுமை தான் ரொம்ப முக்கியமான ஒரு கமாடிட்டி. எதனால் இப்படியாச்சு, என்ன பிரச்சனை, எவ்வளோ தூரம் மோசமான நிலைமையில் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே ஒரு போர் வெடிக்கிற அளவுக்கான மோசமான நிலைமையில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பாகிஸ்தான் வந்து வீட்டை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் சஃபிஷியண்ட்டான ஒரு நாடு தான். கோதுமை தான் அவங்க அதிகமாக விளைவிக்கக்கூடிய ஒரு கமாடிட்டி. அவங்களோட கலோரி இன்டேக்லேயே பார்த்தோன்னு சொன்னால் 72% கோதுமை தான் இருக்க போகுது. அதாவது ரொட்டியாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் 72% இருக்குது. இன்ஃபேக்ட் அவங்களோட வேலைப்பாடில் ஒரு 40% ஒர்க் ஃபோர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரில் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் மெஜாரிட்டி வந்து கோதுமை விளைவிக்கிறது தான் இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ தூரம் கோதுமை அதிகமாக விளைவிக்கக்கூடிய ஒரு நாட்டில் இன்றைக்கி என்ன நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிட்டத்தட்ட 22 லட்சம் டன் இம்போர்ட் பண்ணுற நிலைமை. 2023 படி 2025 அவங்க இம்போர்ட் பண்ண போகிற கோதுமையோட அளவு கேட்டிங்கன்னா 30 லட்சம் டன். எப்படி இவ்வளோ பெரிய மோசமான நிலைமை போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 காரணங்கள் சொல்லலாம். முதல் காரணம் வந்து கிளைமேட். அவங்க நாட்டில் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, 2022 ஒரு 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அதில் 1/3 ஆஃப் their farm lands, 3ல் 1 பங்கு வந்து அந்த வெள்ளத்தில் மூழ்கி ஏகப்பட்ட நஷ்டம் அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் 2 வருஷம் கழித்து 2024 மிகப்பெரிய ட்ராட், பயங்கர ஒரு வறட்சியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பர்டிகுலர்லி பார்த்தோன்னா பஞ்சாப், சிந்த் அந்த போன்ற இடங்கள் எல்லாம். ஸோ வெள்ளம், ட்ராட் இந்த ரெண்டுமே பார்த்தோன்னு சொன்னால் அவங்களோட மிஸ்மேனேஜ்மெண்ட்டை தான் காமிக்குது. அதாவது அதிகமாக தண்ணி வருது, அடுத்தமாக பார்த்தோன்னா தண்ணியே வரல. அப்போ என்ன அர்த்தம், தண்ணி சேர்த்து வைக்கிறதே இல்லைன்னு தெளிவாக தெரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரியான கிளைமேட் காரணங்கள் வந்து முதல் காரணம்னு சொல்லலாம். அதாவது யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. மிஸ்மேனேஜ்மெண்ட் டெஃபினட்டாக ஒரு குறைன்னு சொல்லி சொல்லலாம். மிஸ்மேனேஜ்மெண்ட் இருந்தாலுமே இயற்கையோடைய சீற்றம் பயங்கரமாக இருந்திருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருந்ததுன்னா, அது போக வேறு என்ன காரணங்கள் இயற்கை காரணங்கள்னு பார்த்தோம்னு சொன்னால், கிரவுண்ட் வாட்டரை பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ கிரவுண்ட் வாட்டரை பயங்கரமாக எடுத்ததுனாலேயே அவங்களோட ப்ரொடக்ஷன் பயங்கரமாக கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம நாட்டில் இதே பிரச்சனை இருக்குது. கிரவுண்ட் வாட்டருக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை. யார் வேணால் எவ்வளோ வேணால் வந்து பூமியை தோண்டி தண்ணி அடிக்கலாம், எவ்வளோ வேணால் போர் போடலாங்கிற நிலைமை இருக்குது. இந்த நியூஸை படிக்கும்போது எனக்கும் பயங்கர ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ஸோ நம்ம நாட்டிலையும் நம்ம கவனமாக இருக்கணும். சுற்றி என்ன நடக்குதுன்றதை பார்க்கும்போது நம்மளும் முன்னெச்சரிக்கையாக காஷியஸாக இருக்கணுங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த 2-3 விஷயங்கள் வந்து இயற்கையினால் அவங்களுக்கு வந்து லோ ஈல்ட் ஆயிருக்கு. அப்புறம் கிளைமேட் ரெசிலியன்ட் சீட்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி இயற்கை சீற்றம் இல்லை இயற்கையில் பயங்கரமான மாற்றம் இருந்தாலுமே அந்த சீட்ஸ் வந்து பாதிக்கப்படாதபடியான சீட்ஸை யூஸ் பண்ணி அந்த கிளைமேட் ரெசிலியன்ட் சீட்ஸ் வந்து ரொம்ப டெக்னாலஜி படி முன்னிறுத்துறாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம பார்க்கும்போது ஆர்கானிக்கான விவசாயம், இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் பார்த்தோன்னா இது கொஞ்சம் முரண் தான். ஆனால் பஞ்சம் பட்னின்னு வரும்போது நம்மளுக்கு முதல் ப்ரையாரிட்டி வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கிறதா முதல் ப்ரையாரிட்டி.
எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சதுக்கு அப்புறமா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் தான் நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டை பற்றி கவலைப்பட முடியும். இலங்கையில் இதே ஒரு தவறு தான் பண்ணாங்க. என்ன தவறு பண்ணாங்கன்னா, ஓவர் நைட்டில் நாடு ஃபுல்லாக இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணணும், இந்த மாதிரி டெக்னாலஜிக்கெல்லாம் இது பண்ண விஷயங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொண்டு வந்திருந்தாங்க. அது கொண்டதுனால என்னாச்சுன்னா, ஓவராலாக இலங்கையோட உற்பத்தியே பயங்கரமாக கம்மியாகி பயங்கர பஞ்சத்தில் அடிப்படுற நிலைமை வந்துச்சு. இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாச்சு. ஸோ அதே தவறு வந்து என்ன பண்ண முடியாதுன்னா எல்லா நாடுகளையும் பண்ண முடியாது. ஸோ முதல் நோக்கம் இந்த மாதிரி கிளைமேட் ரெசிலியன்ட் சீட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம முன்னே எடுத்துக்கணும். எல்லாருக்கும் முதல்ல எல்லாரும் வீட்டில் தட்லையும் சாப்பாடு முதல்ல வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஆரோக்கியத்தை நோக்கி நகரணும். இவங்க என்ன பண்ணலைன்னா அந்த கிளைமேட் ரெசிலியன்ட் சீட்ஸும் அடாப்ட் பண்ணல. அதனால் லோ ஈல்டு, நிலத்தடி நீர் பிரச்சனை, அது போக வெள்ளம், அது போக ட்ராட்டு, இவ்வளோ பிரச்சனைகள்னால இயற்கையாகவே அவங்களோட உற்பத்தி பயங்கரமாக கம்மியாக இருக்குது. சரி, அது மட்டும்தானா? இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் மட்டும்தானா? அவங்க ஃப்ளட்ஸை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல, ட்ராட்டை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலன்னு மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதையும் தாண்டி அவங்க வந்து டெரரிசமில் கான்சன்ட்ரேட் பண்ணதுனாலையும் வெறுப்பு அரசியல் கான்சன்ட்ரேட் பண்ணதுனாலையும் அவங்களால வளர்ச்சி பக்கமே போக முடியல. ஏகப்பட்ட கடன், சைனாட்டிருந்து ஏகப்பட்ட கடன், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், கரப்ஷன், இதெல்லாம் நடந்ததுனால அவங்களுக்கு பணப்பற்றாக்குறையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா IMF, world bank இவங்க கிட்டலாம் வந்து கை நீட்டுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தோன்னு சொன்னால் இந்த ரீசெண்ட் டைமில் மட்டும் ஒரு $20 பில்லியன் கொடுத்துருக்குறாங்க இந்த 2025-30. அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பணம் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2-3 கண்டிஷன் போடுறாங்க. நான் உங்களை நம்பி பணம் கொடுக்குறேன், நீங்கள் அந்த பணத்தை எப்படி அடைப்பீங்க? அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் நிறையா பிரச்சனைகள் நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள் சரி பண்ணணும்? பிரச்சனைனா அவங்க பார்வையில் பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா MSP minimum selling ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விவசாயிங்கிட்ட இருக்கிற விளைச்சலை வந்து அரசாங்கமே கொள்முதல் பண்ணுறது. அதை என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முதல்ல இந்த MSP subsidy கொடுக்கறது நிறுத்தணும். நீங்கள் இந்த ஹோர்டிங் பண்ணுறவங்கள, அதாவது இதை பதுக்கி வச்சு விலையேறினப்புறம் விற்கிறாங்க இல்லையா, அதை தடுக்கணும், பிளாக் மார்க்கெட்டை தடுக்கணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. அஃப்கோர்ஸ் ஹோர்டிங்கை தடுக்கிறது, பிளாக் மார்க்கெட் தடுக்கிறதுலாம் பயங்கர ஆரோக்கியமான விஷயங்கள் தான். ஆனால் அந்த எம்எஸ்பியை கட் டவுன் பண்ணுறாங்களே, இந்த எம்எஸ்பியை கட் டவுன் பண்ணும்போது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்துக்கு அதனால செலவு கம்மியாயிடும், அதனால் அவங்களால கடனை திருப்பி அடைக்க முடியும். இது ஒரு பார்வையில். ஆனால் இன்னொரு பார்வையில் என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, MSP இல்லாத போது விவசாயிங்களை ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய ஆளுங்க அடித்து அடித்தட்டு விலையில் வாங்கிடுவாங்க. அதனால் அரசாங்கத்துக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் விவசாயிங்களுக்கு பயங்கரமான நஷ்டமாயிடும். ஸோ விவசாயிங்களுக்கு பயங்கரமான நஷ்டம் வரும்போது இந்த ஹோர்டிங்கை நீங்கள் ஒரு பக்கம் ஒழிச்சாலுமே எம்எஸ்பியை நீங்கள் கேன்சல் பண்ணும்போதும் மிகப்பெரிய விலையில் இன்ஃப்ளேஷன் கூடும். எவ்வளோ இன்ஃப்ளேஷன் கூடியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லாத்தையினாலையும், அது கரப்ஷனால், இந்த இயற்கை பிரச்சனைகள்னால, MSP cancel பண்ணதுனால, இந்த எல்லா பிரச்சனைகளையும் சேர்த்து உள்நாட்டில் இருக்க ப்ரொட்டஸ்ட், இது எல்லா பிரச்சனைகளையும் சேர்த்து இன்ஃப்ளேஷன், அதுவும் பர்டிகுலர்லி அர்பன் இன்ஃப்ளேஷன் 40% கூடியிருக்குங்கிறாங்க. இது என்னென்னா, அந்த ஒரு ரேட்டு படி நான் சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் அதோடைய ஷாக்கு நல்லா புரியும். வீட்டோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா பெர் கிலோ, அதாவது பாகிஸ்தான் ருப்பியால் 70 ரூபாயிலிருந்து இப்போ கிட்டத்தட்ட 400 ரூபாய் வந்திருக்கு. 6 மடங்கு விலை கூடியிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அன்றாடம் நம்ம சாப்பிட்ற விஷயம் இது இல்லாமல் டெய்லி நாளே நகராதுங்கிற மாதிரி நம்மளுக்கு அரிசி மாதிரி நார்த்தில் வந்து கோதுமை. ஸோ கோதுமையோட விலை இப்போ 400 ரூபாய் ஒரு கிலோவுக்கு போகுச்சுன்னு சொன்னால் என்ன நிலவரம் இருக்கும்? இந்த காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, 400 ரூபாய்க்கு போகும். அதாவது சோகத்தில் ஒரு காமெடி, 400 ரூபாய்க்கு விலை விற்றுட்ருக்கோம். ஆனால் விவசாயிகளுக்கு வந்து அந்த விலை இருக்காது. இந்த துரதிருஷ்டமான வசமத்தில் தான் வந்து நாடே சிக்கிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் இது எல்லாத்துலேயும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், எல்லாம் லைன் லைனாக நிற்கிறாங்க. ரேஷன் கார்டில் ஃபுல்லாக வந்து க்யூ நிற்குது. சாப்பாட்டுக்கு ரோட்டில் அடிச்சிட்டு இருக்க நிலமையில வந்து இப்போ இந்த மாதிரி மிகப்பெரிய இடங்கள்லாம் வந்து வந்திருக்குங்கிறாங்க. அப்போ உள்ளே இருக்கிற கிராமங்களில் இருக்கிற நிலைமைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குங்கிறாங்க. இது என்ன பிரச்சனைன்னு அது சாப்பாட்டு பிரச்சனைன்னு மட்டும் பார்க்க முடியாது. இது அதுக்கப்புறமா எஸ்கலேட் ஆகிட்டே இருக்குதுங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பயங்கர ஒரு அன்ரெஸ்ட் டெவலப் ஆகிட்டே இருக்குது. உள்ளுக்குள்ளே மக்கள் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்கட்சிகள் வந்து பயங்கரமாக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்தை நீங்கள் தப்பாக வழி நடத்துறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருதுங்கிறாங்க. ஸோ உள்நாட்டு போர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்கிறாங்க. இதில் IMF, world bank என்ன தான் சப்போர்ட் பண்ணாலுமே இவங்க வந்து அவங்களுடைய உள்ள இருக்க கரப்ஷனை சரி பண்ணுறதுனாலையும் இதை ப்ரைவேட்டைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. IMF, world bank transparency increase பண்ணுங்கள், ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கூட நம்ம ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தோம். பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப், அதாவது பாகிஸ்தானோட மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் வந்து ஹிந்துஸும் நம்மளும் வேறு வேறு, இந்தியாவுக்கு வந்து நம்ம காஷ்மீரை விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ அவங்க கான்சன்ட்ரேஷனெல்லாம் எப்படி இருக்குன்னா, அங்கே இருக்கிற மக்களை திசை திருப்புறதுல தான் அவங்களோட முழு நேர வேலையாக இருக்குது. ஸோ ஆக்சுவல் பிரச்சனையை கவனிக்காமல் இங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற மக்கள் பற்றியோ இல்லாட்டி வீட்டை இம்போர்ட் பண்ணுறதை பற்றியோ 30 லட்சம் டன்லாம் அவங்க இம்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ போக போக நாடே முங்கிக்கிட்டு இருக்கு. தீவிரவாதம் பயங்கரமாக ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. பலோச்சிஸ்தானில் நடந்த தீவிரவாதம்லாம் வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானோட பாதி நாடே வந்து இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலில் வந்து டைரெக்டாக இம்ப்ளிகேட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து இப்போ நம்மளுடைய நெய்பரோட நிலைமை. இதே தான் வந்து நம்மளுக்கு இப்போ ஸ்ரீலங்காலையும் நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம், பங்களாதேஷில் பார்த்துட்ருக்கோம். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னால், ஒரு நல்ல அரசாங்கம், வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணுற அரசாங்கம் இல்லைன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம நாட்டில் இதே மாதிரி வளர்ச்சி நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம எல்லாம் எங்கேருந்து பார்க்க முடியும்னு சொன்னால் IMFோட ரிப்போர்ட்ஸாக இருக்கட்டும், வேர்ல்டு பேங்க்ஸ் ரிப்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை எக்கனாமிக்கலாக நம்ம டெவலப் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம நாட்டில் வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி மத அரசியல் பண்ணி மத விஷயத்தில் நம்மளோட கான்சன்ட்ரேஷனை திருப்பி மக்கள் போராட்டம் பண்ணுறதெல்லாம் பாருங்களேன். இந்த விஷயத்துக்காக போராட்டத்தை விட மத ரிலேட்டடாக விஷயத்துக்கு வந்து எதிர்கட்சிகளோட போராட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ரெண்டு நாடுகள்லையுமே ஒரு பக்கம் ஆட்சி பண்ணுற அரசாங்கம், நம்ம நாட்டில் ஆட்சி பண்ணுற அரசாங்கம் வந்து வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. எதிர்கட்சிகள் அதை வந்து பின்னாடி இழுக்கிறதுக்காக மதத்தை பயன்படுத்துகிறாங்க. பாகிஸ்தானில் ஆளுங்கட்சி வந்து வளர்ச்சிக்கு அகெயின்ஸ்டாக இருக்குது. மக்களை திசை திருப்புறதுக்காக அவங்க மத அரசியல், வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு தெளிவாக புரியணும் யார் என்ன பண்ணுறாங்கங்கிறது புரியணும். வழியை எந்த பக்கம் போட்டாலும் சரி நம்ம தீர்க்கமாக யோசிக்கணும் என்ன நடந்துட்டுருக்கு, யார் எதுக்காக அதிகமாக போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் முக்கியமான கட்சிகள் எதுக்கு அகெயின்ஸ்டாக நாடு தழுவிய போராட்டம் எதுக்காக பண்ணுறாங்க? வளர்ச்சிக்காக பண்ணுறாங்களா? இங்கே இருக்கிற ட்ரக்கு பிரச்சனைக்கு அகெயின்ஸ்டாக போராட்டம் பண்ணுறாங்களா? இங்கே இருக்க விலைவாசிக்கு அகெயின்ஸ்டாக போராட்டம் பண்ணுறாங்களா? அது மாதிரி இல்லை. எதுக்கு அகெயின்ஸ்டாக பண்ணுறாங்க? மத அரசியலுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் பண்ணுறதை பார்க்குறோம்.
அதனால் இந்த விழிப்புணர்வு நம்மளுக்கு வேணும். நம்மளை சுற்றி இருக்க நாடுகள் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த பிரச்சனைகள் நம்ம நாட்டில் வராமல் தடுக்கிறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கணும். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதான் இந்த Positive Geopolitics வீடியோவோட நோக்கம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணி 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Geopolitics வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.